Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். வேலைக்கு உட்காந்தாச்சு. 20 நாள் கழித்து இன்றைக்கி தான் வேலை வந்துச்சு. இதுக்கப்புறம் ரெகுலராக வந்துடும்னு நினைக்கிறேன் வேலை. அதனால தான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு மங்களகரமாக இன்றைக்கி வேலைக்கு உட்காந்தாச்சு. எல்லோரும் வேலைக்கு போயிட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லீவ் போட்டிருக்கிறவங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இத்தனை நாள் லீவில் தான் இருந்தேன் நானும். எல்லோரும் காலையில் டிஃபன் சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடல, கொஞ்ச நேரம் கழித்து தான் சாப்பிட்ணும்.